குளிரூட்டப்பட்ட 2-3 கோடி ரூபாய் கார்களில் பயணிக்கின்ற நீங்கள் உங்களது தாய் தந்தையருக்கு, வயதான தாய் தந்தையருக்கு எவ்வகையான ஒழுங்குகளை செய்யலாம் என்று சிந்தியுங்கள். அவரை பராமரிப்பதற்கு, மொத்தமாக அவரை பராமரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். உங்களது காணிகளின் காவலர்களாக அல்லது நீங்கள் பெற்றெடுத்திருக்கின்ற உங்களது பிள்ளைகளை வளர்க்கின்ற ஆயாக்களாக அவர்களை நீங்கள் ஆக்க வேண்டாம். அவர்கள் உங்களது எஜமான்கள், உங்களது அரசர்கள், உங்களது சுவர்க்கத்தை தீர்மானிக்கப் போகின்றவர்கள் என்கின்ற சிந்தனையோடு வாழுங்கள். அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற விடயம். அரபு இஸ்லாமிய நாடுகளிலே இதனை அழகாக காணலாம். சவுதி அரேபியாவிலே சகோதரர்களே சில அதிசயங்களை காணலாம். ஒரு தந்தை, நான் சவுதி அரேபியாவிலே ஒரு குடும்ப சவுதியைச் சேர்ந்தவர், அது குடும்பத்தின் அவரது வீட்டிலே தங்கி இருந்திருக்கிறேன். எப்படி என்றால், குழந்தைகள் பிள்ளைகள் தனது தந்தையை கண்டால் உடனே அவரது நெற்றியில் பாய்ந்து முத்தமிட்டு அவரது கையையும் முத்தமிட்டுத்தான் பணிந்து கதைக்க ஆரம்பிப்பார்கள். அது யாராக இருந்தாலும் சரி. அந்த நாடுகளில் அது கடும் கவனமாக பேணப்படுகின்றது. பிர்ருல் வாலிதைன் உங்களுக்கு தெரியும், அரபு நாடுகளோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு பிர்ருல் வாலிதைன், பெற்ற தாய் தந்தையர்களை கௌரவப்படுத்துவது, அவர்களுக்கு உபகாரம் செய்வது என்ற தலைப்பு அதிகம் பேசப்படுகின்றது. அதற்காக அந்த அரசு அதிகமான பணத்தொகையை செலவு செய்கின்றது. ஏனென்றால் இது ஒரு ஆரோக்கியமான சமூக கட்டமைப்புக்கான அடிப்படை என்பதில் மாற்று கருத்தில்லை. வீட்டிலே தன்னை பெற்றெடுத்த தாயை தந்தையை மதிக்காதவன் அந்த சமூகத்தை மதிக்க மாட்டான். சமூக சிந்தனையாளனாக அவன் மிளிர மாட்டான். அந்த சமூகத்தில் உள்ள பெரியவர்களை மதிக்க மாட்டான். இதுதான் அடிப்படை சகோதரர்களே.